நேபுகாத்நேச்சார். வசனம் சொல்லுது. சோ இவன் சொன்னா ராஜா கேட்பாரு, அந்த இடத்துக்கு வந்துட்டாரு. ஆனால் வசனம் சொல்லுது, தானியேலுக்கு சாட்டிஸ்பாக்சனே வரல. இப்போ 12ஆம் அதிகாரத்துல போய் திருப்பி ஆண்டவர்கிட்ட கேட்கிறாரு, ஆண்டவரே இந்த 1335 நாளை குறித்து, இந்த 2300 நாளை குறித்து எனக்கு நீங்க சொல்லிக் கொடுங்களேன். ஆண்டவர் சொல்றாரு, தானியேல் போய் ரெஸ்ட் எடுப்போ. தமிழ் எப்படி இருக்கும் தெரியுமா? தானியேலே நீ போய் இளைப்பாரி கொண்டிரு, போய் ரெஸ்ட் எடுப்பா. அவனுக்கு அந்த தாகம் இருக்கு பாருங்க, அதுதான் பிக்சிங், அதான் தரிசனம். நான் ராஜாவோடைய அரண்மனைக்குள்ள போய் உட்காரணுங்கிறது தான் என் தரிசனமா இருந்துச்சுன்னா, ஒரு நாள் அந்த தரிசனத்தை அடைவீர்கள். அந்த தரிசனம் உங்களை டயர்டாக்கும். அதுக்கப்புறம் என்ன செய்யறதுன்னு தெரியாது. You will be tired. ஆனா என் தரிசனம் பரலோகத்துக்குரியதாக இருக்கிறது. எனக்கு ஒரு தரிசனம் குறிக்கப்பட்டிருக்கிறது ஃபார் ஈச் அண்ட் எவ்ரிபடி. திருப்பியும் சொல்றேன், எல்லாருக்கும் கர்த்தர் தரிசனத்தை குறிச்சு வச்சிருக்கிறார். அது முதல்ல கண்டுபிடிங்க, ஆண்டவர்கிட்ட கேளுங்க, என்னை எதுக்கு அழைச்சிங்க. திருப்பியும் சொல்றேன், வேர்ல்டுல பெரிய ஆள் ஆகிறது பெரிய விஷயமே கிடையாது.